உலகெங்கிலும் வாழும் Astro Divine நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நான் ஜோதிடர் Guru Varadharaja Perumal. நம்ம இந்த காணொலியில் வந்து வாக்கிய கணித பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் சனி பயிற்சி வரக்கூடிய மார்ச் மாதம் ஆறாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மார்ச் மாதம் ஆறாம் தேதி நான் சனி பயிற்சியாக இருக்குது. ஸோ இது திரும்ப சொல்கிறேன், வாக்கிய கணித பஞ்சாங்கத்தின் அடிப்படையிலான பயிற்சி ரெண்டரை ஆண்டுகளுக்கு ஒரு முறை வந்து சனி ஒரு ராசியிலேருந்து இன்னொரு ராசிக்கு மாறுவார் அப்படின்றது எல்லாரும் தெரிஞ்சது தான். ஸோ அந்த வகையில் கும்ப ராசியிலேருந்து மீன ராசிக்கு வாக்கிய கணித பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் சனி பயிற்சியாக இருக்கிறாரு. அந்த நாளில் வந்து பார்த்திங்கன்னா திருக்கோயிலெல்லாம் வந்து இதை ஃபாலோ பண்ணி தான் வந்து இந்த சனி பயிற்சி பூஜையெல்லாம் பண்ணுவாங்க. ஸோ அதனுடைய பலன்கள் சனி பயிற்சியாகி ஒவ்வொரு ராசிக்கும் அவர் மீன ராசிக்கு போகிறார். அங்கேருந்து மேஷம் முதல் மீனம் வரையான பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் எப்படியான பலன்களை கொடுக்க போகிறார் அப்படின்றத பார்க்க போகிறோம். சனி உங்கள் எல்லாத்துக்குமே நல்ல அறிமுகமான ஒரு கிரகம் தான். சனியை பற்றி நம்ம சிறப்பாக எடுத்து சொல்கிறதுக்கு உங்களுக்கு வேண்டியதில்லை, எல்லாருமே நிறையா தெரிஞ்சு வச்சுருப்பீங்க. தெரிஞ்சு வச்சுருப்பீங்கன்றதை தாண்டி சனியை பார்த்து பயந்துட்டு இருப்பீங்க இல்லையா? ஸோ அந்த பயத்தெல்லாம் போக்கக்கூடிய விதமாக தான் இந்த பலன்கள் இருக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு நல்லது சொல்லணுன்றது மட்டும் இல்லாமல் எப்படி எந்தெந்த விஷயங்களை கவனமாக இருக்கணும், எந்த விஷயங்களை நம்ம தவிர்த்துக்கிறதுனால வாழ்க்கையில் நம்ம நிம்மதியாக பயணிக்க முடியும், இந்த சனி பயிற்சியை நம்ம ஆதாயமாக பயன்படுத்திக்க முடியும் அப்படின்றதெல்லாம் தான் பார்க்க போகிறோம், சொல்ல போகிறேன். தொடர்ந்து பாருங்கள், நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். மீனராசிக்காரர்களுக்கு இந்த மார்ச் மாதம் ஆறாம் தேதி வாக்கிய கணித பஞ்சாயத்தின் அடிப்படையில் நடக்கக்கூடிய சனி பயிற்சி என்ன பலன் கொடுக்க போகுது அப்படின்னு பார்க்க போகிறோம். ஏற்கனவே வந்து திருகணித அடிப்படையில் சனி உங்கள் ஜென்ம சனியாக தான் உங்களுக்கு இருந்துட்டு இருக்காரு, ஏழரை சனி நடந்துட்டுருக்கு அப்படின்ற ஒரு பார்வை இருக்குது. அது போக வாக்கிய கணிதத்தின் அடிப்படையில் இப்போ வந்து பயிற்சியாகி உங்கள் ராசிக்குள்ளே இந்த மா இந்த வரக்கூடிய மார்ச் ஆறாம் தேதி தான் உள்ளே வரப்போகிறாரு. ஏற்கனவே ஏழரை சனி பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறவர், அது ஜென்ம சனியாக அமரும்போது என்ன மாதிரியான விஷயங்களை கொடுப்பாரு அப்படின்னு வந்து பெரிய கலக்கத்தில் தான் மீன ராசிக்காரர்கள் இருந்துகிட்டு இருப்பீங்க. நீங்கள் பயப்பட வேண்டியது இல்லை. காரணம் என்னென்னா, அதுக்கான பொதுவாக ஜோதிட விதிப்படி ஜென்ம சனி சில துயரங்களை கொடுக்கும், சங்கடங்களை கொடுக்குன்றதை தாண்டி விதிவிலக்காக சில நல்ல பலன்களையும் அவர் செய்வார். அந்த வகையில் உங்களுடைய ஸ்தான அடிப்படையில் நம்ம பார்த்தோம் அப்படின்னா சனி வந்து மீன ராசிக்கு லாபஸ்தானத்துக்கு அதிபதி மற்றும் பன்னெண்டாம் இடத்துக்கு விரயஸ்தானத்துக்கு அதிபதியும் அவர் தான். அதனால் உங்களுக்கு கொடுத்து தான் உங்களுக்கு இழப்பை ஏற்படுத்த தவிர்த்து உங்கள்கிட்ட இருக்கிறத சுரண்டி எடுக்க மாட்டார் சனி. இது பொதுவான விதி. ஸோ அந்த அடிப்படையில் Sani Bhagawan எப்படி பன்னெண்டு மற்றும் விரயஸ்தானம் மற்றும் லாபஸ்தானத்துக்கு அதிபதியாக வந்து அவர் ராசிக்குள்ளேயே வந்து அமர்றதுனால முதல் விஷயம் என்ன நடக்கும் அப்படின்னா விரயங்கள் நடக்கும். அந்த விரயத்துக்கு தேவையான வருமானங்கள் உங்களுக்கு வந்துக்கிட்டே தான் இருக்கும் அப்படின்றதான் சொல்லணும். அதுபோக சனி வந்து உழைப்பை குறிக்கக்கூடியவரும் அவர் தான், கர்ம காரகன். ஸோ அப்படின்னும்போது வந்து இனிமேல் இது நாள் வரைக்கும் வேலை இல்லாமல் இருந்தீங்க, ஒரு வேலையை விட்டுட்டு இன்னொரு வேலைக்கு தேடிட்டு இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல வேலை கண்டிப்பான முறையில் வேலைக்கு போக வேண்டிய கட்டாயம் வந்துருச்சு. நீங்கள் தவிர்த்தாலும் முடியாது. உங்கள் கையை காலை கட்டி தூக்கிட்டு போயிடுவாங்க, வாங்க நீங்கள் வந்து எங்களுக்காக வேலை பாருங்கள் அப்படின்னு சொல்லி உங்களை கூப்பிட்டு போயிடுவாங்க. அந்தளவுக்கு வந்து கண்டிப்பான முறையில் வேலை இல்லாமல் இருக்க சங்கடப்பட்டு இருக்கக்கூடிய மீனராசிக்காரர்களுக்கு உறுதியாக வேலை கிடச்சிரும். நல்ல பண்புகள் கொண்ட ராசி தான் அந்த மீனராசிக்காரர்கள். எப்படின்னா சின்னவங்க பெரியவங்க ஏழை பணக்காரன் இந்த மாதிரி பாகுபாடுலாம் பார்க்க மாட்டாங்க. எல்லாத்துக்கும் ஒரே மாதிரியான மரியாதையை கொடுக்கக்கூடிய இயல்பு வந்து மீனராசிக்காரர்களுக்கு உண்டு. அதே நேரத்தில் தெய்வ பக்தி நிறைய உண்டு. இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய ராசிநாதன் முழு சுபகரமான குரு பகவான். முழு சுபகரமான குரு பகவான் ராசிநாதனை வச்சுருக்கும்போது குரு வந்து பார்த்திங்கன்னா யாருக்கும் தீங்கு நினைக்க மாட்டார். நீங்களுமே அதே மாதிரி தான், எல்லாருமே நல்லா இருக்கட்டும், எல்லோரும் நல்லா இருந்தால் நாமும் நல்லா இருப்போம் அப்படின்ற ஒரு பாலிசியை வந்து கடைப்பிடிச்சி வாழக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள் தான். ஸோ இந்த ஒரு நல்ல பண்பை வந்து உங்கள் வாழ்க்கையில் எப்பயுமே வந்து நல்ல நிலைக்கு கொண்டு வரும். சின்ன சின்ன ஏற்ற இறக்கங்கள், தோல்விகள், வெற்றிகள் எல்லாமே எல்லார் வாழ்க்கையிலையும் பொதுவானது தான். சங்கடங்கள், துயரங்கள் எல்லாமே வந்து அப்படி இல்லாத வாழ்க்கை யாருக்குமே கிடையாது. அந்த வகையில் உங்களுக்கும் நிறைய ஏமாற்றங்களும் சங்கடங்களும் பார்த்துக்கிட்டு தான் இருப்பீங்க. இருந்தாலும் ஒவ்வொரு உங்களுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நிலையிலையும் நீங்கள் வந்து அடுத்தடுத்த கட்டங்களுக்கு நோக்கி வளர தான் செய்வீங்க தவிர்த்து என்றைக்கும் வந்து கீழே தாழ்ந்துட மாட்டீங்க. அதையும் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. அது போக உங்களுக்கு இருக்க பெரிய சிக்கல் என்னென்னா கமிட்மெண்ட்ஸ், நிறைய பொ பொறுப்புகள். நம்ம உங்களுடைய குடும்பத்துக்குன்றதை தாண்டி குடும்ப பொறுப்புகளும் ரொம்ப அதிகம். அதுபோக அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் எல்லாத்துக்கும் அக்கா தங்கச்சி எல்லாத்துக்குமா செய்கிறது, நண்பர்களுக்கான விஷயங்களை கேர் எடுத்துக்கிறது, இதெல்லாம் வந்து அதிகமாக நீங்கள் எடுத்து போட்டுக்கக்கூடிய பொறுப்புகள். ஒரு வேலையில் இருக்கீங்க அப்படின்னா உங்கள் வேலையை தாண்டி மற்றவங்களுடைய உங்களோட கொலீக்ஸோட வேலைகள்லாம் எடுத்து போட்டு செய்கிறது, இப்படின்லாம் வந்து ஒரு பிரதிபலன் பாராமல் வந்து அடுத்தவங்களுக்காகவே வாழக்கூடிய ஒரு ராசினா நம்ம மீனராசிக்காரர்களை சொல்லலாம். நீங்கள் இந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிக்கிறீங்க. அடுத்தவங்க உதவு உதவுங்க, தப்பு கிடையாது. உங்களை பாதிக்கிற அளவுக்கு உங்கள் வேலையை கெடுக்கிற அளவுக்கு அதை வச்சுக்கிறாங்கன்னு தான் நான் சொல்ல வர விஷயம் அதுதான். அதனால் வந்து இந்த மாதிரியான அனாவசிய பொறுப்புகளை நீங்கள் தவிர்த்துட்டீங்க அப்படின்னாலே வந்து உங்கள் வாழ்க்கையில் ஒரு சிறப்பான விஷயங்கள் நடக்கும். நான் மீண்டும் சொல்கிறேன், Sanibhagwan ஜென்ம சனி வந்து அமர்றார், ஜென்மத்தில் ஜென்ம ராசியில் அமர்றாரு. வேலை போயிருமோ, சில ப நம்மளை சங்கடப்படுத்துகிற மாதிரியான நிறைய விஷயங்கள் நடக்குமோ அப்படின்லாம் நீங்கள் கவலையே படாதீங்க. சனி விதியை ஸ்தான அடிப்படையில் அவர் உங்களுக்கு நல்ல பலன் தான் செய்வார். பொருளாதாரத்தை கொடுத்துட்டே இருப்பார். ஆயிரம் பிரச்சனை வந்தாலும் பணம் ஒரு பக்கம் வந்துகிட்டு இருந்துச்சு அப்படின்னா அதெல்லாம் நம்ம ஒரு பொருட்டாவே எடுத்துக்க வேண்டியது இல்லைன்றதான் நம்ம சொல்ல வேண்டியிருக்கு. பொதுவாக சொல்லக்கூடியதுன்னா ஜென்ம சனின்னா வந்து ஒரு கிளாரிட்டி கொடுக்க மாட்டார், ஒரு தெளிவு இருக்காது, என்ன செய்யணும் எது செய்யக்கூடாதுன்றது தெரியாது அப்படிலாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் வந்து உண்மை தான். ஆனால் இங்கே ஸ்தான அடிப்படையில் அவர் உங்களுக்கு நல்லது செய்கிறவராக வர்றதுனால உங்களுக்கு வந்து உங்களுக்கு அதை யோசிக்கிறதே நே நேரம் இல்லாமல் உழைப்பில் அதிகமான நேரத்தை செலவிடுற மாதிரியான சூழல் வரும். அது நல்லது தான். நம்ம சும்மா இருக்கிறத விட உழைச்சிட்டே இருக்கிறது, உழைப்பில் கவனம் செலுத்திகிட்டே இருக்கிறது ஒரு நல்ல விஷயந்தான். மாணவர்களுக்குமே வந்து பார்த்திங்கன்னா நல்ல கல்வி, நல்ல ஸ்கூல் மாற்றங்கள்லாம் ஏற்படும். பேரண்ட்ஸுக்கு நான் சொல்கிறேன், மீனராசி குழந்தைகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்கூல்லேருந்து இன்னொரு ஸ்கூலுக்கு மாற வேண்டிய சூழல்கள்லாம் வரும். அதெல்லாம் தாராளமாக நீங்கள் செய்யுங்க. அந்த மாற்றங்களுக்கு அப்புறம் வந்து சிறப்பான யோகங்கள் இருக்கும் அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். மேலும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசிநாதன் மீனராசிக்கு அதிபதியான குரு பகவான் இப்போ வந்து ராசிக்கு நாலாம் இடத்துல மிதுன ராசியில் இருந்துகிட்ருக்கார். அவர் வந்து மே இருபது இருபத்தாறாம் தேதி sanipeyarchi மார்ச் மாதம் நடக்குது. மே மாதம் குரு பயிற்சி நடக்குது. அதாவது உங்கள் ராசிநாதன் பயிற்சியாகி கடகராசிக்குள்ளே வரப்போகிறார். இந்த கடகராசி அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு குரு அங்கே வராரு. குரு வந்து ஒரு ராசிலேருந்து இன்னொரு ராசிக்கு வர்றதுக்கு பன்னெண்டு ஆண்டு எடுத்துப்பார். அந்த வகையில் மிதுன ராசியிலேருந்து கடக ராசிக்கு வர போகிறாரு. அதாவது கடக ராசின்றது மீன ராசிக்காரர்களுக்கு யோகஸ்தானம். யோகஸ்தானன்றது குலதெய்வத்தை குறிக்கக்கூடிய, உங்களோட பூர்வ புண்ணியங்களை குறிக்கக்கூடிய ஸ்தானம், உங்களோட மனஸ்தானம். அதுதான் சந்திரனோட வீடு, உங்களோட நட்பு வீடு. அது மட்டும் இல்லாமல் உங்கள் ராசிநாதன் முழு பலம் பெறக்கூடிய வீடு. கடகராசிக்கு குரு வர்றது நீங்களே வந்து ஒரு முழு ப யானை பலம் உங்களுக்கு வந்த மாதிரியான ஒரு தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் உங்களுக்கு கொடுத்துரும். ராசிநாதன் பலம் பெற்றால் நம்ம பலம் பெற்ற மாதிரி தானே. ஸோ அந்த வகையில் குரு வந்து மே இருபத்தாறுலேருந்தே உங்களுக்கு நல்ல யோகா பலனை கொடுக்க ஆரம்பிச்சிடுவார். சனி ஒரு பக்கம் நல்ல சிறப்புகளை கொடுத்தாலும், நல்ல முன்னேற்றங்கள் கொடுத்தாலும், நல்ல மாற்றங்களை கொடுத்தாலும், அதை இன்னும் மெருகேற்றுற விதமாக குரு வந்து உங்களுடைய ராசிநாதன் ஐந்தாம் இடத்துக்கு வந்து அங்கேருந்து உங்கள் ராசிக்கும் பார்வை கொடுக்க போகிறாரு. ராசியில் இருக்க சனியையும் அவர் பார்க்க போகிறாரு. அதனால் சனியால் சிறு துயரத்தை கூட உங்களுக்கு கொடுக்க முடியாதுன்றதான் உள்ளபடியே உண்மை. அது மட்டும் இல்லாமல் குரு வந்து உங்களுடைய ராசிக்கு தொழில் ஸ்தானத்துக்கு அதிபதி, பத்தாம் இடத்து அதிபதி. பத்தாம் இடத்து அதிபதி ஐந்தாம் இடமான மனோஸ்தானமான கடகராசியில் உச்சம் பெறுறது அப்படின்றது வந்து உங்களுக்கு மிக தொழில் சார்ந்து நல்ல முன்னேற்றங்களும் ஏற்றங்களையும் கொடுக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்குது. கண்டிப்பாக தனகாரகன் குரு உங்கள் ராசிநாதன். அதனால் பணப்புழக்கம் சிறப்பாகவே இருக்கும். சனியாலே அது வரும்ன்றது சொல்லிட்டேன். குருவும் பலம் பெறும்போது பொருளாதாரம் நல்ல நிலையில் இருக்கும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அது போக சனி குரு இணைவு, அதாவது திரிகுண தொடர்பு அப்படின்றது வந்து பார்த்திங்க அப்படின்னா தொழில் சார்ந்த பெரிய முன்னேற்றங்களை ஏற்படுத்த முடியும். உங்களுடைய நிறுவனத்தை வேறு வேறு ஊர்களுக்கு கிளைகள் திறக்கலாம். வேலை இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு வந்து வேலை கண்டிப்பாக கிடைக்காது, நம்ம முன்னாடியே சொல்லியிருந்தேன். வெளிநாட்டு பயணங்களுக்கான முயற்சிகள் எடுத்துகிட்டு இருக்கவங்களுக்கு கண்டிப்பான முறையில் இனி வர்ற காலங்களில் கோச்சார் அடிப்படையில் சனி குருவோட இணைவு வந்து தொடர்புகள் மூலிமா கண்டிப்பான முயற்சி உங்களோட வே முயற்சிகள் வந்து வெற்றியாகும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்க முடியும். மேலும் பல நல்ல மாற்றங்கள் முன்னேற்றங்கள் இருக்குது. புத்திர பாக்கியத்தில் பிரச்சனை இருந்தவங்களுக்கு நல்லபடியாக குழந்தை பாக்கியம் உண்டாகிறது, திருமண தடையெல்லாம் நீங்கி நல்லபடியாக மேரேஜ் நடக்கிறது, இந்த மாதிரி நல்ல விஷயம் பல நல்ல விஷயங்கள் இனி உங்களுக்கு வரக்கூடிய காலங்களில் நடக்க போகுது. அதனால் எதை பற்றியும் கவலைப்படாமல் சங்கடப்படாமல் நிம்மதியாக சந்தோஷமாக இருங்க, வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். இது வரைக்கும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசிக்கு சனி மற்றும் குருவுடைய பயிற்சி எப்படி இருக்கும் அப்படின்ற பலன்களை பார்த்துட்டு இருந்தோம். அதாவது சனி பயிற்சிக்கு பின்னாடி நம்ம குரு பயிற்சி ஆறாரு. நம்ம முக்கியமான முதல்ல நான் பல இடங்களில் சொல்லிட்டு இருந்த மாதிரி சனி வந்து முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு தான் ஒரு ராசிக்கு வருவார். அதாவது தன்னோட கால சுழற்சியில் ஒரு ராசிலையும் ரெண்டரை ஆண்டுகள் இருந்து பன்னெண்டு ராசியையும் அவர் தாண்டி அவர் இருந்த இடத்துக்கு வர்றதுக்கு முப்பது ஆண்டு எடுத்துப்பார். இது வந்து சனியோட நிலை. அதே போல் மே மாதம் இருபத்தாறாம் தேதி பயிற்சியாக இருக்கக்கூடிய குரு பகவான் ஒரு ராசியில் ஒரு ஒரு வருடம் இருப்பார். அவர் திரும்ப மீண்டும் அதே ராசிக்கு வர்றதுக்கு பன்னெண்டு ஆண்டுகள் எடுத்துப்பார். பன்னெண்டு ராசி, ஒரு ராசிக்கு ஒரு வருஷம்னு பன்னெண்டு ராசிக்கு வந்து பன்னெண்டு வருடம் எடுத்து மீண்டும் அந்த இடத்துக்கு வருவார். ஸோ அந்த வகையில் சனி மீனத்துக்கு வரதும் முப்பது ஆண்டுகள் பிறகு தான் வராரு. அவருக்கு அடுத்ததான் சனிக்கு அப்புறமா குரு வரப்போகிறாருன்னு சொன்னேன் இல்லையா, கடகராசிக்கு. அவரும் வந்து பன்னெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு வராரு. இது ரெண்டு ரெண்டுமே மிகப்பெரிய முக்கியமான கிரகங்கள். சனி ஒரு பலம் வாய்ந்த அசுப கிரகம், குரு ஒரு பலம் வாய்ந்த சுப கிரகம். ரெண்டு பேரோட நிலைகளையும் நம்ம முக்கியமாக பார்த்துருக்கோம். இதை தாண்டி ராகுவுடைய நிலை, ராகுவும் வந்து அசுப கிரகங்களில் பலம் வாய்ந்தது, சனியை போலவே வேலை செய்யக்கூடியவர். கேது Sevvai போல வேலை செய்யக்கூடிய கேது. ஜோதிடத்தில் அப்படி தான் சொல்லுவோம்.
சனியை போல் ராகு, Sevvai யை போல் கேதுன்னு சொல்லுவோம். ஸோ என்ன சொல்லணும்னா, சனி கொடுக்குற பலன்களை சனியை விட அதிகமாக கொடுக்குறது ராகு, Sevvai கொடுக்குற பலன்களை Sevvai யை விட அதிகமாக கொடுக்குறது கேது. ஸோ இப்படியான ஆண்டு கிரகங்கள்ன்றது இவங்க தான். ஸோ இவங்களோட நிலையெல்லாம் நல்லா இருக்கிறதுன்றதுனால வந்து இப்போ நம்ம பார்த்த இந்த காணொலியில் நம்ம வந்து சனி மற்றும் குருவை எடுத்து உங்களுக்கான பலன்களை கொடுத்துருக்குறோம். மெயினாக சனி பயிற்சி மா மார்ச் ஆறாம் தேதி. ஸோ அதை வச்சு நம்ம பலன்கள் பார்த்துருக்குறோம். இதெல்லாம் வந்து தற்கால கிரக நிலைகள் உங்களுடைய ராசிக்கு என்ன மாதிரி பலன்களை கொடுக்கும் அப்படின்றத பார்த்துருக்கோம். ஒரு ம தனி மனிதருக்கான பலன் சொல்கிற இடத்துல வந்து இந்த கோச்சார பலன்கள் மட்டும் போதுமானதா அப்படின்னா அதை அப்படி சொல்ல முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா நிறைய பேர் சொல்லுவாங்க, நீங்களே கேள்விப்பட்டிருப்பீங்க, ஆமாம் நம்ம வீடியோவில் நல்லது சொல்லுவாங்க, ஆனால் வந்து நிஜத்தில் நம்ம படுற கஷ்டம் அவங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்லுவாங்க. தெரியாமலாம் இல்லை, நம்ம உங்களுக்கு வெளிப்படையாக சொல்லணும் அப்படின்னா வந்து இந்த கோச்சார அடிப்படையில் சொல்லக்கூடிய பலன்கள் ராசியை வச்சு, உங்களுடைய ராசி நட்சத்திரங்களை வச்சு நம்ம சொல்கிற விஷயங்கள்னு வச்சுக்கோங்களேன். இதை தாண்டி இன்னும் சில விஷயங்கள் ஜோதிடத்தில் இருக்குது. உங்களுடைய ஜனன ஜாதகம், நீங்கள் உங்கள் ஜனன ஜாதகத்தில் நீங்கள் எந்த லக்னத்தில் பிறந்திருக்கிறீங்க, உங்கள் லக்னத்துக்கும் உங்கள் ராசிக்கும் என்ன விதமான தொடர்புகள் இருக்குது, உங்கள் ஜனன ஜாதகத்தில் சனி, ராகு, குரு, Sukran, Sevvai ஏனைய கிரகங்கள் என்னென்ன நிலையில் இருக்கிறாங்க, இதெல்லாம் பார்க்கும்போது தான் உங்களுக்கான ஒரு முழுமையான பலன்களை கொடுக்க முடியும். இப்போ நம்ம கோச்சார அடிப்படையில் உங்கள் ராசிக்கு சொன்னது முழுமையான பலன், இது முழுமையாக கோச்சார பலன்கள்னு எடுத்துக்கோங்க. இதையும் உங்களுடைய ஜனன ஜாதக அடிப்படையில் உங்களுக்கு நடந்துருக்கக்கூடிய தசா புத்திகள், உங்களுடைய லக்னம், இதெல்லாம் இணைச்சி வச்சு சரியான பலன்கள், அப்போ தான் நம்ம துல்லியமான பலன் உங்களுக்கு கொடுக்கவே முடியும். கோச்சார நிலையில் ஓரளவுக்கு நல்லா இருக்குன்றதே நீங்கள் சந்தோஷப்பட வேண்டிய விஷயம்தான். அதனால் வந்து உங்களுக்கு குழப்பம் வேண்டியதில்லை. என்னடா சொல்கிறாங்க வேறு ஒன்று நடக்குது அப்படின்னா உங்களுக்கு டக்குன்னு நீங்கள் யோசிக்காதீங்க. உங்கள் ஜாதகத்தோட வந்து டிஸ்பிளேல இருக்க நம்ம நம்பர் நம்பருக்கு கூப்பிடுங்க, இல்லை உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்கள்ட்ட ஜோதிடர்கள்ட்ட நீங்கள் கலந்து பேசிக்கிங்க, தப்பு கிடையாது. என்கிட்ட தான் பார்க்கணுன்ற கட்டாயம் கிடையாது. நீங்கள் கண்டிப்பான முறையில் உங்களுக்கு ஒரு மனசு சங்கடமாக படுது, ராசி அடிப்படையில் நல்லா சொன்னாங்க ஆனால் பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு தோணுச்சு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு ஜோதிடரை உங்கள் ஜாதகத்தோட தொடர்பு கொள்ளுங்கள். உங்களோட என்னோட உதவி தேவைப்படுறவங்க என்னை தொடர்பு கொள்ளுங்க, நிச்சயமாக உங்களுக்கு நான் உதவுறதுக்கு தயாராக இருக்கிறேன். அதாவது உங்களுடைய rasi palangal எல்லாருமே நல்லா தான் சொல்கிறாங்க. நம்ம சுய ஜாதகத்தில் நிறைய சிக் சாரி மன்னிக்கணும் திரும்ப போகிறேன். கோச்சார அடிப்படையில் சொல்லக்கூடிய பலன்கள் நல்லா இருக்குது, உண்மையிலேயே நல்லா தான் இருக்குது. இருந்தாலும் உங்கள் வாழ்க்கையில் பல பிரச்சனைகளும் சிக்கல்களும் போராட்டங்களும் இருக்குது அப்படின்னா யோசிக்கவே செய்யாதீங்க. உங்கள் ஜாதகத்தோட என்னை தொடர்பு கொள்ளுங்க, நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்லதொரு வழிகாட்டுதலை கொடுக்குறேன். ஏன்னா நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி நம்ம ஜ கோச்சார பலன்கள் மட்டும் எடுத்து ராசி அடிப்படையில் சொல்கிற பலன்களை தாண்டி உங்களுடைய சுய ஜாதகம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ரெண்டையும் கலந்து பார்த்து தான் ஒரு துல்லியமான சரியான பலன்கள் சொல்ல முடியும். உங்கள் எதிர்காலத்துக்கான நல்ல ஒரு வழிகாட்டுதலையும் கொடுக்க முடியும். அதனால் தேவை இருக்கவங்க நிச்சயமாக என்னை தொடர்பு கொள்ளுங்க. இந்த டிஸ்பிளேல என்னுடைய எண் இருக்குது, நம்ம கண்டிப்பாக பேசுவோம். உங்களுக்கு நல்ல ஒரு தெளிவையும் ஒரு உங்களுக்கான ஒரு கிளாரிட்டி நாங்கள் உறுதியாக கொடுத்துடலாம். நன்றி, வணக்கம் நண்பர்களே, மீண்டும் சந்திப்போம்.